தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக ஜனவரி ஒன்பது அன்று சிறப்பானதொரு மாநாடு நடைபெறுகிறது. தமிழகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கும் கேப்டன் அவர்களின் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பத்து லட்சம் பேர் கலந்து கொள்கின்ற மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டின் ஆலோசனை கூட்டம் இன்றைய தினம் சிவகாசியில் நடைபெற்றது. திரளான ஒன்றிய நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இல்லம் தேடி உள்ளம் நாடி என்ற சுற்றுப்பயணம் அண்ணியார் அவர்கள் இருபத்தோராம் தேதி தொடங்கி மீண்டும் ஐந்தாம் கட்ட சுற்றுப்பயணம் தமிழகம் முழுவதும் கன்னியாகுமரியிலே நிறைவு செய்கிறார்கள். அது சம்பந்தமாகவும் ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டிலே பிஎல்ஏ டூ ஃபார்ம் விருதுநகர் மாவட்டத்திலே அனைத்து தொகுதிகளுக்கும் பூர்த்தி செய்து வழங்கப்பட்டது. அந்த நிர்வாகிகளுக்கு இன்றைய தினம் ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு அவர்களை மரியாதை செய்தோம். அவர்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட நாலு தொகுதி பிஎல்ஏ சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள், பிஎல்ஏ முகவர்கள், ஒன்றிய நகர மாவட்ட நிர்வாகிகள் அனைவரையுமே வர இன்றைய தினம் வர வைத்து அவர்களுக்கு சிறப்பானது ஒரு நன்றிதனை தெரிவித்துக் கொண்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மூணு பஸ் எண்பத்தி ஆறு வேனு.
மேலும் மாநாட்டிற்கு கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் பேருக்கு குறையாமல் இந்த நான்கு தொகுதிகளிலே கிளம்புவதாக அனைவருமே வண்டிகளை வாகனங்களை முன்பதிவு செய்துள்ளார்கள் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துள்ளார்கள். அதற்காகவும் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்ப விருதுநகர் தொகுதியில அண்ணியார் போட்டி போடுறாங்களா, விஜயபிரபாகரன் போட்டி போடுறாங்களா?
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் விஜயபிரபாகர் அவர்கள் போட்டியிட்டார்கள். இந்த தடவையும் அவரைத்தான் போட்டியிட நாங்கள் அனைவருமே வற்புறுத்துகிறோம்.
அண்ணியார் அவர்கள் வந்து விருதுநகர் தொகுதியில போட்டியிட போறாங்கன்னு ஒரு தகவல் வெளிவருதா அப்படின்னு
வந்தால் எங்களுக்கு அனைவருமே அதாவது மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் வழங்குவோம். ஏற்கனவே கேப்டன் அவர்கள் விருத்தாசலத்திலே நின்று வெற்றி பெற்றார். அந்த வகையில் இன்றைய தினம் விருதுநகரிலும் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணியார் அவர்கள் வந்து இப்ப ஆட்சி அதிகாரத்துல பங்கு இருக்கிற கட்சிகளை தான் கூட்டணி போறேன்னு சொல்றாங்க. திமுகவும் அதிமுகவும் ஆட்சி அதிகாரம் கிடையாதுன்றாங்க. டிவிகே ஒண்ணுதான் ஆட்சி அதிகாரத்துல பங்கு இருக்குன்றாங்க. ஒருவேளை டிவிகேவோட கூட்டணி போற வாய்ப்பு இருக்கா?
அப்படியல்ல, இன்றைய தினம் அனைத்து கட்சிகளுமே அதாவது தேர்தல் கண்ணோட்டத்திலே பிப்ரவரி மாதம் கடைசியிலே தான் முடிவுகளை தெரிவிப்பார்கள். அதுவரை மக்கள் மனதிலே என்ன இருக்குது என்பதை தெரியாத சூழ்நிலை இன்றைய தினம் உள்ளது. மக்கள் மனதிலே தெரியாத சூழ்நிலையில் இல்லாத காரணத்தினால் கூட்டணி ஆட்சிக்குத்தான் வர வாய்ப்பு இருக்கிறது தமிழகத்தில் என்று கருத்திலே தான் அண்ணியார் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
நீங்களாவது தம்பியாவது விருதுநகர் மாவட்டத்தில் நிக்கணும். தனிச்சு நின்னாலும் பரவாயில்ல, நாங்க ஜெயிக்க வைப்போம்னு சொல்லி சபதம் வச்சுக்கிறீங்க. யாரு நம்பி? உங்களை நம்பி தானே. நீங்க எல்லாம் இருக்கீங்கிற நம்பிக்கையில தானே. கேப்டன் நமக்கு விட்டு கொடுத்த சொத்துகள் என்ன? இந்த கட்சியும் அவருடைய பிள்ளைகள் தான். விஜய் பிரபாகரனாவது சண்முக பாண்டியனாவது தொழில் செஞ்சு நல்லா சம்பாதிச்சு ஒரு ஓரமா போயிருக்கலாம். இல்லையே, நம்ம கிராமத்துல சொல்லுவோம்ல, நேர்ந்து விட்டாங்களான்ட்டு. ஒருவேளை அப்படி அந்த வார்த்தை நான் பயன்படுத்தக்கூடாது, என் மனசு வலிச்சு பயன்படுத்துறேன். கேப்டன் கட்சிக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு தன்னுடைய பிள்ளைகளை.
இதை விட ஒரு பாக்கியம் எந்த கட்சிக்கு இருக்கு? சிறப்பான கூட்டம், நிர்வாகிகளான கூட்டம் எந்த ஒரு மாவட்டத்திலும் நடக்கல. நாங்க போன தென்மண்டலத்துல எந்த ஒரு மாவட்டத்திலும் நடக்கல. நான் சார்ந்த விருதுநகர் மாவட்டம் பெருமை சொல்றேன், இது கன்னியாகுமரி நடக்கல, நாகர்கோவில் நடக்கல, திருநெல்வேலி நடக்கல. அத்தனை நிர்வாகிகள் ஆகியோர் இந்த பட்டியல் கூட எங்க வந்தாச்சு. இதை விட சிறப்பு என்ன வேணும்? நம்ம விருதுநகர் மாவட்டம் எல்லாத்துலையும் முன்னாடி இருக்கின்றதை நீங்க தொடர்ந்து காட்டிட்டே இருக்கீங்க. இந்த மாநாட்டை நாங்க எண்ணிக்கை எடுத்து நம்பர் வாரியா கொடுப்போம். யார் யார் தலைமையில் இந்த வண்டி வந்துருச்சு அவங்களெல்லாம் கூப்பிட்டு நாங்க தனிப்பட்ட முறையில் நானும் எஸ் எஸ் சந்திரனும் இந்த ஒரு கூட்டத்தில் நாங்க அவங்களை கௌரவிப்போம். அந்த அளவுக்கு மாநாட்டில் விருதுநகர் மாவட்டத்திலிருந்து வேலை கட்டி வந்துடணும். அதுக்கு இன்னிலிருந்து ஏற்பாடு பண்ணுங்க, ரத யாத்திரைக்கு ஏற்பாடு பண்ணுங்க. சிறப்பான ஒரு மாவட்டம் விருதுநகர் மாவட்டம் தான் மீண்டும் நம்ம பேர் வாங்கணும்னு சொல்லி உங்களை எல்லாம் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த மாவட்ட நிர்வாகத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நம்முடைய Sri Andal Alagar யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன்.